திராவிட கட்சிகள் மாவட்ட செயலாளர் போடுறதுல இருந்து வேட்பாளர் தேர்வு வரைக்கும் நம்மளும் ஜாதியை பார்க்கிறோம்.
அவன் எல்லாமே எதை சொல்லான், என்னுடைய மக்கள் நலனுக்குன்னு சொல்லான்.
Okay okay.
இவங்க இந்த குரூட் ஆயில் யாருக்கு நலனுக்கு வாங்குறாங்க? இந்த பகல்காம் விஷயத்தில் ஏதாவது 10 பேர் நம்ம சப்போர்ட்டு வருவாங்கன்னு நினச்சேன், ஒருத்தர் கூட வரலையே. இந்திரா காந்தி அவர்கள் பெற்றிருந்த தைரியத்தில் கட்ஸில் 1%
வணக்கம் அன்பு நண்பர்களே. பரபரப்பான பொருளாதார சூழல் அப்படின்னே இந்த சூழலை நம்ம சொல்லலாம். அமெரிக்க நாடு தொடர்ச்சியா இந்தியாவினுடைய இறக்குமதி வரியை தொடர்ந்து கூட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்துல தான் இது குறித்து நம்ம பேசுறதுக்காக தமிழகத்தினுடைய பால்வளத்துறை அமைச்சர் திரு Mano Thangaraj அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார். சார், இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்க, பார்த்தேன். மோடி அரசினுடைய அந்த அணுகுமுறை ஒரு மழுப்பலான பதிலா இருக்கு, சந்தேகப்படுறேன் அப்படின்னு ட்ரம்புக்கு அவர் சொன்ன பதிலை குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. அப்படி என்ன சார் சந்தேகப்படுறீங்க?
ட்ரம்ப் என்ன சொல்லாருன்னா, தொடர் குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்காரு. அந்த குற்றச்சாட்டுகள் வருகின்ற நேரத்தில் இவங்க வந்து தைரியமாக இந்த குற்றச்சாட்டு தவறு, ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கும் குற்றச்சாட்டு தவறு என்று அதற்கான ஆதாரங்களோடு பேசணும். இப்போ நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பகல்காம் விஷயத்தில் ட்ரம்ப் அவர்கள் இப்படி கூறியிருக்கிறார்கள், இந்திரா காந்தி அவர்கள் பெற்றிருந்த தைரியத்தில் கட்ஸில் 1% மோடி அவர்களுக்கு இருக்கும் என்றால் இப்போது ட்ரம்ப் அவருடைய பெயரை உச்சரித்து அவர்கள் அதற்கு மறுப்பு சொல்வார்களா என்று கேட்டார். அதுக்கும் இதுவரை பதில் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்திய மக்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனை, இது சாதாரண பிரச்சனை இல்லை. ட்ரம்ப் என்ன சொல்லாருன்னா, உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்குது. இந்த போரில் வந்து லட்சக்கணக்கான போர் வீரர்கள் செத்து போகிறாங்க, பல்லாயிரக்கணக்கான மக்கள் சிவிலியன்ஸ் வந்து ஒன்றும் அறியாத அப்பாவி மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அந்த போரை நிறுத்துவதற்கு நாங்கள் வந்து நிர்பந்தம் கொடுத்தோம், அதை ஒத்துக்கிடலை ரஷ்யா, எனவே அவன் பொருளாதார நெருக்கடிகள் கொடுத்தோம். இதை சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி மோடி அவர்களும் அவருடைய அதானி அம்பானி குழுமம் நமக்கு தெரியும், மிகப்பெரிய அளவில் குரூட் ஆயிலை அங்கேருந்து வாங்கி இந்தியாவில் கொண்டு ப்ராசஸ் பண்ணி வெளிநாடுகளுக்கு விற்றுருக்குன்னு ஒரு வெளிப்படையான குற்றச்சாட்டை வைக்கார். இதில் வந்து நமக்கு தெரியும், க்ரூட் ஆயில் வந்து இந்தியா வந்து இந்த காலகட்டத்தில் சுமார் 35 to 40% ரஷ்யாவிலேருந்து தான் வாங்கியிருக்கு. இந்திய மக்களுக்கு அதில் பிரயோஜனம் உண்டா?
இல்லை, நம்ம இப்போ ஒரு 100 கோடிக்கு மேல ஜனத்தொகை கொண்ட ஒரு நாடு, அவங்களுக்கு தட்டுப்பாடு இல்லாம கிடைக்கணுங்கிற டார்கெட் முதல்ல முக்கியமானது தானே. அப்ப அதுக்கு ரஷ்யா வந்து நமக்கு அதுக்கான ஒரு தேவையை பூர்த்தி செய்யறப்ப அங்க வாங்குறதுல என்ன தவறு நம்ம பார்க்கணும்?
நீங்கள் வந்து உலகத்தில் பல இடங்கள்லேருந்து நான் வாங்கிட்டு இருக்கோம்.
ரஷ்யாட்டிருந்து வாங்குறது சரி தப்பான விவாதத்துக்கு கூட நான் இங்கே வரல. நீங்கள் வந்து சாதாரண இப்போ க்ரூட் ஆயில் விலை வந்து 82 பேரலுக்கு. மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியை விட்டு செல்லுகின்ற நேரத்தில் க்ரூட் ஆயிலுக்கு விலை $109 ஒரு பேரலுக்கு. ஆனால் இந்தியாவில் பெட்ரோல் விலை 72, டீசல் விலை 55.
ஓகே.
இப்போ வந்து உலக சந்தையில் க்ரூட் ஆயில் வந்து $82, அதை விட ரொம்ப குறைஞ்சிருக்கு, $82.
வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஆனால் இங்கே பெட்ரோல் விலை 101, டீசல் விலை 95. அப்போ எவ்வளவு வித்தியாசம்னு பாருங்கள், எவ்வளோ வித்தியாசம். ஆனால் ரஷ்யாவிலேருந்து இவங்க வாங்கக்கூடியது ரொம்ப கீழே விலைக்கு வாங்காங்க.
ஓகே.
அப்போ 82 என்பது வெளி மார்க்கெட்டு.
ம். ம்.
ரஷ்யாட்டிருந்து சரி 50க்கோ 60க்கோ வாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு 50-60 ரூபாய்க்கு க்ரூட் ஆயில் வாங்கினா இவங்க இங்கே இந்திய மக்களுக்கு பாதி விலைக்கு கொடுக்கலாம் பெட்ரோல் டீசல்.
ம்.
ஆனால் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவே இல்லை.
நேரடியாக நுகர்வோர் பலன் அடையலைங்கிறீங்க.
நுகர்வோர் எந்த விதத்திலும் இந்திய மக்களுக்கு பயனே இல்லை. ரெண்டாவது, இந்த பெட்ரோல் வாங்கக்கூடிய நிறுவனங்கள் யார்? ஒரு மிகப்பெரிய ஆள் வந்து அம்பானி குழுமம். அவங்க ரிஃபைனரி தான் உலகத்தில் கூடிய பெரிய ரிஃபைனரியில் ஒன்று.
ம்.
அந்த ரிஃபைனரியில் கொண்டு வந்து அதை கிளியர் பண்ணி சுத்தப்படுத்தி வெளிநாடுகளுக்கு திரும்ப ஏற்றுமதி அவர் பண்ணிட்டு இருக்கார்.
ம். ம்.
இதில் கொள்ளை லாபம் வரும்.
ம்.
ரெண்டாவது, இந்தியா வாங்கக்கூடிய அரசு வாங்கக்கூடிய சிபிசிஎல் நிறுவனம் வாங்கக்கூடியதிலே 49% பங்களிப்பு வந்து வெளிநாட்டுக்கு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் 49. அது 2023 இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் அதை ரிலாக்ஸ் பண்ணி தேவைப்பட்டால் 100% கூட கொண்டு வரலான்னு சொன்னாங்க. அது 100% வந்தால் இல்லை பழைய 49 தான் இருக்கான்னு எனக்கு தெளிவாக தெரியல.
ம்.
49% பார்த்தா கூட மன்மோகன் சிங் அவரோட காலகட்டத்திலேயே இந்த சிபிசிஎல் போன்ற நிறுவனங்கள் 4000 கோடி 5000 கோடி ஆண்டொன்றுக்கு லாபம் பார்த்துட்டு இருந்தது.
ஓகே.
இப்போ அப்போ crude oil 109, பெட்ரோல் விலை வந்து 72, டீசல் விலை 55.
ம்.
இப்போ க்ரூட் ஆயில் 82, ரஷ்யாவிலேருந்து வாங்கியது 50,000 கிலோ 60,000 கிலோ எனக்கு தெரியாது, இவ்வளோ வாங்கியிருக்கு.
ம்.
பெட்ரோலில் 101, டீசல் விலை 95.
ம்.
அவ எவ்வளவு கொள்ளை லாபம் வரும்.
ம்.
இந்த லாபமும் யாருக்கு வரல? நம்ம நாட்டு மக்களுக்கு வரல. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட் பண்ணால் ஃபாரின்லேருந்து முதலீடு செய்யக்கூடிய போகும்.
ம். ம்.
அம்பானி குழுமம்னா அவங்களுக்கு தனிப்பட்ட நபருக்கு போகும். ஆனால் இப்போது ட்ரம்ப் அவர்கள் விதிக்கக்கூடிய வரி விதிப்பினால நீங்களும் நானும் சாதாரண மக்களும் பாதிப்பாங்க. நாமக்கல்லேருந்து முட்டை ஏற்றுமதி பண்ண முடியலை, திருப்பூர்லேருந்து பனியன் பண்ண முடியலை.
ம். இல்லை, அதே நேரத்தில் மோடி இன்னைக்கு சொல்லியிருக்காரு, விவசாயத்துக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் அதுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் வந்து துணிஞ்சு எதிர்த்து குரல் கொடுப்பேன் அப்படின்னு இன்னைக்கு மோடி
இன்னைக்கு யாரை எதிர்ப்பேன்னு அவர் சொல்லலை. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு யாரை எதுக்குது? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்படி சொல்லியிருக்காரு, அப்படி அல்ல, இதுக்கான விளக்கம் இது, அது சொல்லியிருக்கணும்.
பேரை குறிப்பிடலைங்கிறீங்க.
எதையுமே சொல்லலை. விவசாயிகள் நல்லா பாதுகாப்போன்னு சொல்லாரு. விவசாயம் நல்லா எப்படி பாதுகாத்தாங்க? இந்த பிரச்சனையே வந்திருக்காத. நீங்கள் வந்து விவசாயிக்காவது பெட்ரோல் டீசல் மானியத்தில் கொடுத்தீங்களா?
குறைச்சி கொடுத்தீங்களா?
இல்லை, நம்ம இன்னொரு கோணத்தில் இதை அணுகணும்னா சார், நம்ம நாட்டினுடைய நம்ம யாரு கூட ஒப்பந்தம் பண்ணணுங்கிறத இன்னொரு நாடு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதை நம்ம எப்படி ஏற்றுக்கலாம்?
நீங்கள் அதை 100% ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். 100% இன்னொரு நாடு நம்முடைய நாட்டினுடைய போரை நிறுத்துவதை, போரை நிறுத்துவதை பண்ண முடியாது.
ம். 25 தடவை சொன்னார். ம். நான் பண்ணுனேன்னு 25 முறை சொன்னார்.
சொன்னார். நீங்கள் வந்து தம்பி சிதம்பரம் வந்து அவர்கள் ஒரு அழகான கேள்வி கேட்டார், சிம்பிளாக.
ம். ம்.
நீங்கள் பண்ணது போரில் வெற்றி பெற்றோன்னு சொல்லுதீங்க, ஆனால் எல்லோரும் சீஸ் ஃபயர்னு சொல்லுதீங்க. சீஸ் ஃபயர் என்பது போர் நிறுத்தம்.
ம்.
அப்போ போர் நிறுத்தினாலா போரில் வெற்றி பெற்றீங்களா?
ஓகே.
வெற்றி பெற்றீங்களா? யார் சரண்டரானா, எத்தனை பேர் சரண்டரானா, எங்கே சரண்டரானான்னு கேட்டார்.
ம். ம்.
இன்னைக்கு வரை வாய் திறந்து பதிலே இல்லை. அப்போ இவங்க பண்ணது வெற்றி என்று சொல்வது எப்படின்னு நமக்கு தெரியல.
ஒரு சமநிலை.
நிறுத்தம் அவன் சொல்ல நிறுத்த வச்சது நான் சொல்லாரு.
ஓகே. ம்.
இவன் நிறுத்தணுன்றதை இவங்க ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
அந்த ஆள் சொல்ல நிறுத்தத்தை வச்சது நான் சொல்றாரு. இப்போ இவங்க பேர்ல குற்றச்சாட்டு சொல்லாரு. இது என்னுடைய கேள்வி, நீங்கள் வந்து என்ன வேணால் வர்த்தகம் பண்ணுங்க, யார்கிட்ட வேணால் பங்கு பண்ண வேண்டாம்.
ம்.
ஆனால் நீங்கள் இவ்வளவு சீப்பாக ரஷ்யா இருந்து வாங்கினீங்கள, ஏன் இங்கே டீசல் விலையை நீங்கள் குறைக்கல, ஏன் இங்கே நீங்கள் பெட்ரோல் விலை குறைக்கல? இந்த 11 ஆண்டு கால மோடி அரசாங்கத்தில் இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வின் மூலமாக பல லட்சம் கோடி ரூபாய் வருவாய் வந்தது. அம்பானிக்கும் வெளிநாட்டிலேருந்து வந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆட்களுக்கும் பயன்பட்டதே அல்லாமல் நம்முடைய நாட்டு மக்களுக்கு அதனுடைய பயன் இல்லை. மாறாக நம்ம நாட்டு மக்கள்கிட்ட அது விலை உயர்வு தான் பண்ணியிருக்காங்க.
ஆனா ஏன் மக்கள் திரள்ல போராட்டம் பார்க்க முடியலையே சார்? இப்ப நீங்க குறிப்பிடுறீங்க, ஒரு பட்டியல் சொல்றீங்க, அம்பானி அதானி குடும்பத்துக்கு போச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்க புள்ளிவிவரங்களோட பேசுறீங்க, அதை நான் மறுதளிப்பு செய்யலை எதையுமே.
ம் ம்
ஆனா மக்கள் வந்து முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில பெட்ரோல் விலை கூட, டீசல் விலை கூட மக்களே ரோட்ல வந்து போராடின காட்சிகள் பார்த்தோம், கேஸ் விலையை குறைங்கன்னு சொன்னதை பார்த்தோம்.
ம்
பாஜக ஆட்சியில அப்படி எந்த எதிர்ப்பையும் பார்க்க முடியல.
இன்னைக்கு வந்து உண்மையிலே ஒரு வருத்தமான விஷயம் பார்த்தீங்கன்னா, சிவிக் கரேஜ்னு சொல்லுவோம். அது வந்து உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் குறைவாக தான் நம்ம பார்க்க முடியுது.
ம்.
இதுக்கு அவங்களுடைய வேலைகள், வேலைப்பளு அல்லது ஒரு கல்ச்சுரல் சேஞ்சு இதெல்லாம் காரணமாக கூட இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் உண்மையிலேயே இன்னைக்கு சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முக்கியமான விவாதத்திற்கு வரல.
ம்.
இப்போ நான் அதுவும் வந்து இது வந்து பிஜேபியினுடைய டாக்டிக்ஸ்னு நான் பல மேடைகளில் பேசியிருப்பேன். எப்போதுமே வந்து இந்த பிஜேபி இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய பாசிச கொள்கை என்பது இவங்க கண்டுபிடிச்ச கொள்கை அல்ல.
ம்.
இது ஹிட்லர், முசோலினி போன்றவர்கள் ஏற்கனவே டெஸ்ட் பண்ணி ஆமாம் ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அப்புறம் அவனுடைய அழிஞ்ச கதை தான்.
பள்ளி காலத்திலே படிச்சிருப்போம், இத்தாலியில் பாசிசம், ஜெர்மனியில் நாசிசம்.
இவங்களும் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, சேம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க வந்து என்னென்னா மக்களுடைய கவனத்தை வந்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய யதார்த்தமான பிரச்சனைகள்லேருந்து டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க.
ஓகே.
இதுதான் அதனுடைய பாசிசத்தினுடைய அடிப்படையில் ஒன்று.
ம்.
அப்போ இவங்க என்ன செய்யாங்க, இப்போ மக்கள்கிட்ட உள்ள பிரச்சனையை ரெண்டு விதத்தில் டைவர்ட் பண்ணாங்க. ஒன்று மதம், இன்னொன்று ஜாதி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக எல்லா ஜாதிக்காரனும் ஜாதி பெருமைன்னு பேசுகிறான்.
ம். ம்.
எல்லா ஜாதியும் பேசுகிறான். ஒரு ஜாதி ரெண்டு ஜாதி பேசுகிற, எல்லா ஜாதியும் பேசுகிறான்.
அதுக்கு நம்ம பாஜகவை மட்டும் குறை சொல்லிட முடியுமா? மதத்தை நீங்க பேசுறீங்க. ஓகே.
தம்பி இவங்க பேச வச்சுருக்காங்க.
ஓகே. ஆ.
இப்போ இவங்க வந்து பேச நான் வந்து இதை பல டிபேட்ஸில் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
போன ட்ரிப் இவங்க வேட்பாளர் போட்ட விதம், இவங்க எடுத்த விஷயம், பேசின விஷயம், சோசியல் இன்ஜினியரிங் அண்ணாமலைக்கு ஆதரித்து பேசுகின்ற இவரே சொன்னார், he belongs to a good caste.
ம். சோசியல் இன்ஜினியரிங் வேற. ம். ம்.
யார்?
ஓகே.
மோடி அவர்கள் சொன்னார்.
ம்.
ஒரு பிரதமர் வந்து ஒரு வேட்பாளரை இவர் he belongs to a good காஸ்ட்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய காஸ்ட் போலரைசேஷன்.
ம். ம்.
இதை விட நீ காஸ்ட் போலரைசேஷன் என்ன எது எடுத்துக்காட்டு? ஜாதி ரீதியாக மக்களை பிரிப்பதற்கு இதை விட
இல்லை, நம்ம அப்படி பார்த்தோம்னா சார், திராவிட கட்சிகள் மாவட்ட செயலாளர் போடுறதுல இருந்து வேட்பாளர் தேர்வு வரைக்கும் நம்மளும் ஜாதியை பார்க்குறோம் தானே. திராவிட கட்சிகளை நான் பொதுவாக ஓகே ஓகே.
நீங்கள் பார்ப்பது என்பது வேறு தம்பி. ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய ஆதரவை பெறுவதற்கு பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பது என்பது வேறு.
ம். ம். ஓகே.
அது திமுக இருந்திருக்கா, எல்லா கட்சியிலும் இருந்திருக்கு.
அது மேடைகளில் வெளிப்படாதுங்கிறீங்க.
ஆனால் அதை பகிரங்கமாக பேசுவதற்கு ஒரு பிரதமரே வந்து இவர் he belongs to a good caste, ஒரு நல்ல ஜாதியை சார்ந்தவர்.
ஓகே. okay.
அப்போ நல்ல ஜாதி கெட்ட ஜாதி இருக்கணுன்றதை அவர் மறைமுகம் தானே பேசுகிறார்.
ஒருவேளை நம்ம அங்கிருந்து வருகிறவர்களை இவர்கள் வடக்கு நம்ம தெற்குன்னு ஒரு அரசியல் நடக்கிற மாதிரி, இவர் நான் வடக்கு இல்லை நானும் உங்களில் ஒருவருங்கிறத மாத்துறதுக்கான மடைமாற்றமாக கூட இதை பார்க்கலாமா?
தம்பி, நீங்கள் ஒரு பிரைம் மினிஸ்டர் என்பது ஒரு வெரி ரெஸ்பான்சிபிள் ஆள்.
ம்.
அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும்.
ம்.
அது மக்களை வந்து பிரிக்காத அளவில் மக்களை இணைக்கக்கூடிய அளவில் இருக்கணும்.
ஓகே.
அவங்க மக்களை பிரிக்கக்கூடிய அளவில் அவங்க பேசக்கூடாது.
ம்.
இப்போ அவங்க வந்து ரெண்டு விஷயம் தான். இப்போ வலதுசாரி பத்திரிகையாளர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடியவங்க ரெண்டு விஷயம் விவாதத்திலே பேசுகிறாங்க.
ம்.
ஒன்று காஸ்ட் போலரைசேஷன், இன்னொன்று ரிலீஜியஸ் போலரைசேஷன்.
ரிலீஜன்.
அதாவது ஜாதி ரீதியாக மத ரீதியாக மக்களை பிரிப்பது என்பதை பகிரங்கமாக பேசுகிறாங்க.
ம். ஓகே. ஓகே.
அப்போது இந்த முன்னெடுப்புகளுக்கு பின்னணியில் பாஜகவும் இப்படிப்பட்ட அமைப்புகளும் RSS Bajrang போன்ற அமைப்புகளும் இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய ஒரு வாதம்.
ம். ம். ம்.
அதுக்கு நம்ம 1000 எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும்.
சார், இப்போ ட்ரம்ப் விஷயத்துக்கே நான் திரும்பி வரேன் சார். அப்போ நீங்கள் உங்களுடைய பார்வையிலிருந்து பார்த்தா ட்ரம்ப் இந்த இறக்குமதிக்கு விதிக்கக்கூடிய 50% வரி இது எல்லாத்துக்குமே மோடி அரசு தான் காரணம்னு நம்புறீங்களா? அப்போ
நீங்கள் வந்து நிறைய தில்லுமுல்லு உள்ள இருக்குது.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் இன்றைக்கு பிரதமர் சொல்லியிருக்காரு, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்டு வந்து நான் இனி அமெரிக்காலேருந்து இறக்க விட மாட்டேன்னு சொல்லார்.
ம். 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 ம்.
ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்டு இந்தியாவில் கொண்டு வருவதற்கு இந்தியா இன்னும் அனுமதியே கொடுக்கல. ஆனால் இந்திய சந்தையில் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு உணவுப் பொருட்கள் சகஜமாக இருக்குது.
ம். ஓகே.
இதை கண்டுபிடிப்பதற்கான எந்த மெக்கானிசமும், இதை கண்டுபிடிப்பதற்கான எந்த விதமான ஒரு வரைமுறைகளும் ஒன்றிய அரசிடம் இல்லை என்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருக்குது.
ம். ம். ஓகே.
அப்போது இப்போ மோடி அவர்கள் ஒத்துக்கிருக்காரு, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு இருக்குன்னு.
ம். ஓகே.
சட்டப்படி ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு இங்கே இல்லைன்னு நம்ம கணக்கில் இல்லை.
இல்லை இல்லை. ஆமாம். ஆ.
ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு எந்த பொருள் இந்தியாவுக்கு வருதுன்னு கேட்டால் இவங்க என்ன பதில் தான் சொன்னாங்க, இல்லை இங்கே பேன் இருக்குன்னு சொன்னாங்க.
ம். ம். இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம், நம்ம கிட்டத்தட்ட என் நினைவு சரியாக இருந்தால் ஜெயராம் ரமேஷ் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக முந்தைய காங்கிரஸ் ஆட்சியிலிருந்தே தடை இருந்துச்சு.
அப்போ காங்கிரஸ் ஆட்சியில் தடை.
ம்.
இப்போ எப்படி வந்துன்னு அவர் சொல்லார், ஜெனட்டிக்கல் மாடிஃபைடு இதை நான் வந்து இம்போர்ட் பண்ண விட மாட்டேன்னு சொல்லார்.
ஓகே. ஆ. ம்.
அவர் வந்துட்டு இருக்குன்றதை பிரதமரே ஒத்துக்கிட்டார்ல.
ஓகே.
ஓகே. ஆ.
இப்படி எல்லா விஷயத்திலையும் இவங்களுடைய பிரதமருடைய பேச்சுகளில் முரண் இருக்கிறது.
ம். ம்.
உண்மை வந்து தெளிவாக தெரியலை.
ஓகே. ம்.
ஒரு பிரதமர் எப்படி சொல்லணும், இங்கே ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு இல்லைன்னு நம்ம எந்த தரவை பார்த்தாலும் இருக்குது.
ம்.
ஆனால் பிரதமர் சொல்லுகிறார், இந்த அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்னு சொன்ன மாதிரி ஜெனட்டிக்கலி மாடிஃபைடை நான் தடுக்க போகிறேன்னு சொன்னார்.
ம். ஓகே.
அவன் வந்துட்டு இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரா? அவர் பிரதமருடைய பேச்சில் கூட ஒரு தெளிவு என்பது நமக்கு இல்லை.
ம். ம்.
இப்போ இந்த பெட்ரோலை கச்சா பொருள் பண்ணி வாங்கினேன், உனக்கு குறைந்த விலைக்கு கிடச்சிருக்கு.
ம்.
அப்போ உன்னுடைய மக்களுக்கு குறைந்த விலைக்கு நீ கொடுத்துருக்கணும்.
ம்.
இது மோடியினுடைய மக்கள், இந்த நாட்டினுடைய மக்கள், அவர் பிரதமர்.
இல்லை, நீங்கள் ஒரு முக்கியமான புள்ளியை தொடுறீங்க.
ம்
அதாவது ஒரு புள்ளி அந்த உணர்வு ரீதியாக நம்ம இந்தியருங்கிறதுல நம்ம வந்து அவரோட முரண்படுறோம், அந்த கருத்தோட அமெரிக்கா நாட்டினுடைய கருத்தோட நம்ம முரண்படுறோம்.
ம்
அதே நேரத்தில் உள்ளூர் மக்களை நீங்கள் நல்லா வச்சிருக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு விமர்சன பார்வையை மோடி மேலே வைக்கிறீங்க.
ம்
என்னுடைய நான் இன்னொரு கோணத்துக்குள்ள இதுக்குள்ள போலான்னு இருக்கேன் சார். நீங்க சொன்னீங்க பதில் ஸ்ட்ராங்கா சொல்லல மோடி கவர்மெண்ட் அப்படின்னீங்க. ஆனா வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்னொன்று ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்தி குறிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா நாட்டில இருந்து அதிகமான வேதிப்பொருட்களை வாங்கினது, உரத்தை வாங்கினதெல்லாம் அமெரிக்கா தான் அப்படின்னு இருக்காங்க. அந்த கேள்வியை ட்ரம்ப் கிட்டேயே அமெரிக்க செய்தியாளர்கள் கேட்டாங்க. அப்படியா, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன், எனக்கு தெரியாது, நான் வேணா பார்த்துட்டு சொல்றேன்னு ட்ரம்ப் போறாரு. அப்ப இந்தியா பதிலும் சொல்லுது சார், நம்ம அதை நிராகரிச்சிட முடியுமா?
சார், நீங்கள் வந்து அந்த பிரச்சனை அமெரிக்கா ட்ரம்ப்பு பல்வேறு யுக்திகளை பயன்படுத்தணும்னு சொல்லுமா?
ம்.
பயன்படுத்தான். அவன் எல்லாமே எதை சொல்ல, என்னுடைய மக்கள் நலனுக்குன்னு சொல்ல.
Okay okay.
இவங்க இந்த குரூட் ஆயில் யாருக்கு நலனுக்கு வாங்கினாங்க? அம்பானி நலனுக்கு வாங்கினாங்களா, இல்லை சிபிசிஎல்ல போட்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு இன்வெஸ்டர்ஸோட நலனுக்கு வாங்கினாரா? இந்த மோடி காலத்தில் இதன் மூலம் கிடைத்த பல லட்சம் கோடி லாபம் யாருக்கு போச்சு?
ஓகே.
அதுக்கான கணக்கு நமக்கு அவங்க சொல்லுவாங்களா? இந்த லாபத்தில் ஒரு துளியாவது நம்முடைய மக்களுக்கு வந்ததா? நீங்கள் வந்து இவ்வளவு சீப்பாக குரூட் ஆயில போய் ரஷ்யாவில் வாங்கியிருக்குது, இந்திய சந்தைக்காவது கொஞ்சம் குறைச்சி வித்துருக்கலாம்ல, நீ வெளிநாட்டில் கூட்டி இல்லை தம்பி. சாதாரண ஒரு உழைப்பாளி நீங்களே எடுத்துடுங்க, உங்களுக்கு ஒரு நாள் பெட்ரோலுக்கு 100 ரூபா ஆகுது. சட்டப்படி அது 50 ரூபா ஆயிருக்கணும் இல்லை? 50 ஆயிருந்தால் டெய்லி உங்களுக்கு 50 ரூபா மிச்சம். ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு 1500 ரூபா மிச்சம். ஏதோ ஒரு செலவு அதில் முடிஞ்சிடும். இப்படி எத்தனை ஆட்கள், எத்தனை கூலிகள்.
இல்லை, இன்னொன்று அது ரியாக்ட் ஆகிருக்குது, விலைவாசி உயர்வுலையும் போய் ரியாக்ட் ஆயிருக்கும் விலைவாசி கம்மி.
ஆமாம், நீங்கள் ரெண்டாவது பெட்ரோல் டீசல் விலையாருன்னா எல்லா பொருளுடைய விலைவாசியும் கூடும்.
ஓகே.
விலைவாசி கீழே வந்திருக்கும்.
என்னுடைய கேள்வி சார், அப்ப ஏன் எதிர்கட்சிகள் இதை இவ்வளவு நாள் ஏன் அழுத்தமா பேசுறோம்? நீங்க மனோ தங்கராஜ் கருங்கல்ல இருந்து நம்ம பேசுறோம்.
ம்
இந்த குரலை நாடாளுமன்றத்துல இந்தியா கூட்டணி ஏன் பெருசா ஒலிக்கல?
இல்லை, பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பல முறை பேசிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற நடைமுறையை எவ்வளவு கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள்.
இல்ல, நீங்க சொல்ற இந்த பின்னணியை சொல்றேன். ம். ம்.
பகல்காம் விஷயத்தில் எந்த தெளிவும் இல்லை, எந்த தெளிவும் இல்லை.
ம். ம். ம்.
இதில் வந்து இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறது எதிர்கட்சிகள் அல்ல, அரசு இராணுவத்தில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்லுது.
ம். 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 ம்.
இராணுவத்தில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய 2 அலுவலர்கள் பகிரங்கமாக சொன்னாங்க, நமக்கு இழப்பு ஏற்பட்டால் ஏற்பட்டு, ஆனால் ரொம்ப பெரிய அளவில் எண்ணிக்கையில் போகலை, நிறைய கொஞ்சம் விமானங்கள் இழப்பு ஏற்பட்ட உண்மைதான் சொல்லி.
ம். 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 ம்.
இவங்க இல்லை, நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம்னு சொன்னாங்க.
ம்.
அவர் சொல்லாரு, எங்களை வந்து போய் பாகிஸ்தான் இராணுவ தளங்களை அடிக்கக்கூடாதுன்னு. அப்போ யார் அடிக்க சொன்னீங்க? பாகிஸ்தான் இராணுவம் நம்மளை அடிக்குது, அப்போ நம்ம யாரை அடிக்கணும்?
ம். ஆமா, ஆமா.
பாகிஸ்தான் இராணுவத்தை அடிக்கணும்.
பாகிஸ்தான் தான்.
அப்போ பாகிஸ்தான் இராணுவத்தை அடிக்கக்கூடாது, இராணுவத்தை அடிக்கக்கூடாது, இராணுவ தளங்களையும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுது.
ம்.
அப்போ நீங்கள் யார்கிட்ட படிக்க போனீங்க? அப்போ இதில் இருக்கக்கூடிய முரணை மக்களுக்கு தெரிவிக்கணும்.
ம்.
அந்த பாதுகாப்பு எப்படி போச்சுன்னு மக்களுக்கு தெரிவிக்கணும். நம்ம ரஃபேல் விமானங்கள் காணாம போல உண்மையா? இதை கேட்க நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு கேட்டால் கொடுக்கல.
அவ்வளோ பெரிய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரே திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டு போறாரு.
அவர் ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனையில் பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு.
ம். இல்லாத கார்கேக்கு பேச நேரம் கொடுத்ததும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. நாடாளுமன்றத்தில், மாநிலங்களவையில்.
நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. ஒரு நீதிபதி,
ம்.
ஒரு ஜனாதிபதி, ஒரு ஸ்பீக்கர், இப்படிப்பட்டவங்க வந்து அவங்க எந்த அரசியல் சார்பும் இருக்கக்கூடாது.
ம்.
கான்ஷியஸ் பயாஸும் இருக்கக்கூடாது, அன்கான்ஷியஸ் பயாஸும் இருக்கக்கூடாது.
ம். ஓகே. ம்.
அவங்களுக்கு ப்ரீகன்சீவ் நோஷன் இருக்கக்கூடாது.
ம்.
இந்த பிரச்சனை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ நேச்சர் பண்ணக்கூடாது.
ம்.
அவங்க ஃபேராக இருக்கணும். நீங்கள் வந்து கார்கே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், அவருக்கு வந்து பேச கொடுத்தால் இவங்களை என்ன பிரச்சனை?
ம்.
என்னை பொறுத்தவரையில் 534 நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் பேச டைம் கொடுத்துருக்கணும்.
ம்.
ஏன்னா இது தேசத்தினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இந்த பாதுகாப்பில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
ம்.
நீங்கள் வந்து போர் வெற்றின்னு இங்கே சொல்லுதீங்க, ஆனால் வெளியில் என்ன சொல்லுதீங்க? சீஸ் ஃபயர்னு சொல்லுதீங்க.
ம். ம்.
சீஸ் ஃபயர்னு நிறுத்தம் என்பது பேர்.
ம். ம்.
நிறுத்தம் என்பது ரெண்டும் சேர்ந்து பண்ணது. நீங்கள் சொல்லுதீங்க நாங்கள் நிறுத்தம் பண்ணோம், நாங்கள் வெற்றி பெற்றோம்.
ம். ம்.
ட்ரம்ப் சொல்லாரு, நான் தான் நிறுத்த வச்சேன், ஒரு பெரிய ஆபத்தை தடுத்திருக்கேன் சொல்லார்.
ம்.
இவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்குது. இந்த கன்ஃபியூஷனை விவாதிக்க கேட்டதை விவாதிக்க முடியாத அளவுக்கும் கடைசியில் கொஞ்சம் டைம் கொடுத்து,
ட்ரம்ப் வந்து மோடியோட நண்பராக தானே சார் முதல்ல அறியப்பட்டார். ஏன் திடீர்னு இந்த ஸ்டாண்டை மாறுறாரு?
தம்பி எங்களுக்கே அதிசயம் வருது. நான் கூட உண்மையிலே இவ்வளோ நண்பர்கள் இருக்குது, இந்த பகல்காம் விஷயத்தில் ஏதாவது 10 பேர் நம்ம சப்போர்ட்டு வருவாங்கன்னு நினச்சேன். ஒருத்தர் கூட வரலையா?
இல்லை, உலக அரசியல்ல பெரிய மோடி பல நாடுகளுக்கு போறாரு. அங்க
போராடு தம்பி, இவருக்கு அங்கே என்ன வேல்யூ இருக்குது, இவர் யாரை பார்க்காரு, என்ன கதை பேசுறாரு நமக்கு தெரியாதுல்ல. இப்போ அவர் போகிறது டிப்ளமேட்டிக்காக போகிறாரா, இல்லை பிஸ்னஸ் ட்ரிப் போகிறாரா, இல்லை பர்சனல் ட்ரிப் போகிறாரா நமக்கு தெரியாது.
அவர் பயணங்கள்லேயே உங்களுக்கு சந்தேகம் இருக்கா அப்ப?
நீங்கள் டிப்ளமோ, நீங்கள் வந்து ஆசியாவின் ஜோதின்னு நேரு பேர் பெற்றார், அயர்ன் லேடி ஆஃப் இந்தியான்னு பேர்.
ஆமா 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 ஆமா.
அவங்க வெளிநாடுகள் சொல்லுச்சு, நம்ம சொல்ல இல்லை.
ஓகே. ஆ.
இது இப்போ நம்ம சொல்லி நடக்கும். நான் விஸ்வகுரு, நான் விஸ்வகுரு, நான் விஸ்வகுருன்னு சொல்ல
ம். ம். ஆனா தேர்தல் அரசியலையும் எதிரொலிக்கிறது இல்லை சார். நம்ம Mano Thangaraj இவ்வளவு குற்றச்சாட்டு சொன்னாலும் தேர்தல் அரசியல்ல
தம்பி, அதுதான். அதை நீங்கள் வந்து இந்த சாமானிய மக்கள்கிட்ட உணர்வை உருவாக்கி விடுது.
ஓகே.
இப்போ நீ வெளிநாடே பார்த்துருக்க மாட்டான் ஒருத்தன், அவன்கிட்ட போய் இவர் விஸ்வகுருன்னு சொன்னால் நம்பிடுறான்.
அப்பப்போ விருதுகள் கூட கொடுக்குறாங்களே பல நாடுகள்.
நீ தான் இந்த விருது கொடுக்கிறது, இந்த அழகி போட்டி ப்ரைஸ் கொடுக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் பல தடவை படிச்சிருப்பீங்க.
ஓ.
பெரிய
அப்பப்ப 3 மாதத்துக்கு ஒரு தடவையே ஏதோ ஒரு நாடு அவர் கொடுக்குற மாதிரி பார்க்குறோம்.
அது காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து இந்தியா ஒரு பெரிய சந்தை.
ஓகே.
இப்போ 150 கோடி மக்கள்கிட்ட ஒரு நிறுவனம் வந்து வியாபாரம் பண்ணலாம்.
ம். ம். ம்.
இந்த 150 கோடியை அவன் வியாபாரம் பண்ணணும்னா அவன் 100 நாட்டு சுத்த வேண்டியிருக்கும்.
ஓகே. இந்த ஜனத்தொகையினால அவர் பாதிக்கப்படுறாருங்கிறீங்களா?
அவன் இவ்வளோ பெரிய ஜனத்தொகை, இவ்வளோ பெரிய மார்க்கெட் தம்பிங்க. இங்கே நீங்கள் வந்து ஐஃபோன்னா எவ்வளோ சேல் பண்ண முடியும், விவோன்னா எவ்வளோ சேல் பண்ண முடியும்.
ஓகே. ம். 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 ஓகே.
இது திறந்தவெளி சந்தை, திறந்தவெளி.
ஓகே. ம்.
நீங்கள் ஃபோனில் ஒரு இந்தியன் ப்ராடக்ட்டை சொல்லுங்கள்,
மேக் இன் இந்தியா திட்டமே மோடி தானே கொண்டு வந்து.
எந்த எது மேக்கின் பண்ணோம்?
ஓகே.
நீங்கள் ஐஃபோன் அவங்களுக்கு, சாம்சங் ஜப்பானுக்கு, ரெட்மி சைனாவுக்கு, விவோ சைனாவுக்கு.
ம். ம். இல்லை, அவங்க நம்மளே சுய தொழிலை பெருக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தா அதை நம்ம குல தொழிலை கொண்டு வராங்கன்னு திமுகவும் எதிர்க்கிறோம்.
எதை எதை பண்ண அதான் என்னுடைய கொஸ்டினா. என் தம்பி, என்னுடைய கேள்வி, எதை கொண்டு வந்தாங்க? பிஒய்டி சைனாக்காரனுங்க, BYD car, electric car BYD சைனாக்க.
ம். China. ம்.
சைனாட்டா நம்ம மோதிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஆனால் கம்ப்ளீட்டாக பாருங்க, பிஒய்டின்னு வந்துட்டு இருக்கு. இவன் வின்ஃபாஸ்ட் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
ஒருவேளை வெளியுறவு கொள்கையில் இந்த அரசு சரியா செயல்படலைன்னு பாக்குறீங்களா?
சந்தேகம் வருது இல்லை?
ஓகே.
நீங்கள் வின்ஃபாஸ்டாக இருக்கா இப்போ வந்திருக்குது வியட்நாம்காரனுங்க.
ம்.
அப்போ இது எல்லாமே வந்து இவ்வளோ பெரிய சந்தை இங்கே இருக்கனால இவங்களாம் என்ன செய்யாங்க?
ம். நீங்க சொல்றத பார்த்தா அவரை ஒரு அம்பாசிடர் மாதிரி பயன்படுத்துற மாதிரி இருக்கு.
100% இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. நீங்கள் வந்து அதானியினுடைய பிஸ்னஸ் உலகம் பூரா வளருது, அதானியுடைய பிஸ்னஸ், அம்பானியினுடைய பிஸ்னஸ் உலகம் பூரா வளருது.
ஓகே. ம். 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 ம்.
இவர் போயிட்டு இருக்காரு,
ம்.
என்ன நடக்குன்னு தெரியாது. நம்ம நாட்டுக்கு எதுவும் டேக்கவே இல்லை.
இல்ல, புதிய புதிய தொழில்நுட்பங்களை கத்துட்டு வர்றோம், இளைஞர்களை உருவாக்குறோங்கிறாங்க.
அது எதை கட்டுறாங்கன்னு கேட்போம். இப்போ இவர் இன்னைக்கு சொல்லாரு, நாங்கள் அமெரிக்க தொழில்நுட்பம் வேண்டாம்.
ம்.
அப்போ கிராக்கையும் சாட்ஜிபிடியும் எடுத்து விட்டுருவாங்களா?
ம். ஓகே.
பண்ணுவாங்க, எது தெரியாது.
இல்லை, இப்போ டெல்லியிலேயே ஐஃபோன் கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும், எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் 70
இன்டெல்லை விட்டுருவாங்களா? மைக்ரோசாஃப்டை விட்டுருவாங்களா? எதை விட்டுருவாங்க? இதெல்லாமே வந்து உண்மையிலே என்ன தெரிஞ்சு இந்த மக்களுடைய அறியாமையையும் ஒரு கூட்டம் பேர் தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாதவன் நடிக்கிறதும் செய்யானே தவிர இவங்க எந்த இந்த தேசத்தினுடைய டெக்னாலஜி இது இவங்க பெருசுப்படுத்துறேன்னு ஒரு எக்ஸாம்பிளே இவங்க சொல்லட்டு. சில கம்பெனிஸ் வந்து தன்னுடைய வியாபாரத்தை எல்கையை பெருக்குது. 1000 கம்பெனி இங்கே வந்து தன்னுடைய வியாபார எல்கையை பெருக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி நம்ம டெக்னாலஜி நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணால் மைக்ரோசாஃப்டியாக இருக்கா? நீங்கள் வாங்கக்கூடிய இன்டெல் கம்ப்யூட்டராக இருக்கா? நீங்கள் உள்ளே வச்சுக்கூடிய சாஃப்ட்வேர்லாம் இருக்கா? எல்லாமே வெளியே தான். நம்ம யூஸ் பண்ணுற பைக்காக இருக்கா, அதில் டெக்னாலஜியாக இருக்கா? விவசாயி யூஸ் பண்ணக்கூடிய டிராக்டராக இருக்கா, அதில் கூடிய டெக்னாலஜியாக இருக்கா? நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரோனியாக இருக்கா, ட்ரோனில் கூடிய டெக்னாலஜியாக இருக்கா? நீங்கள் வாங்கின ரஃபேலியாக இருக்கா? இந்திய இராணுவத்தில் கூடிய பல தளவாடங்களையாக இருக்கா? இதெல்லாம் வந்து ஒரு 1000 கேள்வி இப்படி அவங்கள்ட்ட கேட்கலாம். 1000 கேள்வி கேட்கலாம். இவ்வளோ பெரிய விவசாய நாடுன்னு சொல்லுது, ஏன் நீங்கள் வெளியேருந்து தானே இம்போர்ட் பண்ணுது? இப்போது நீங்கள் உணவில் தன்னிறைவு அடையலையா?
உங்கள் உணவுப் பொருட்கள் வெளியே தானே வருது. எவ்வளோ அவ்வளோ உணவுப் பொருட்கள் வருது? நீங்கள் ஆப்பிள் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், ஒவ்வொரு பொருளாக பாருங்கள். அப்போ
இந்தியாவும் பல மாநிலங்களுக்கு நம்மளும் ஏற்றுமதியும் பண்றோம்ல சார்.
லிமிட்டு தான், லிமிட்டாக தான் பண்ணும்.
ஓகே. ம்.
நீங்கள் அதே மாதிரி இங்கே வந்துட்டு இருக்கு. நீங்கள் குறைந்தபட்சம் நம்ம இவ்வளோ பெரிய மக்கள் தொகை இருக்குது, இப்படிப்பட்ட விவசாயம் இருக்குது, இந்த விவசாயங்களை நம்ம மக்களுக்கு கொடுக்க அளவுக்கு ஏன் இவங்க பாலிசிஸ் கொண்டுறல?
ம். இல்லை, நம்ம விவசாயிகளுக்கு எதுவும் செய்யலைன்னு சொல்லிட முடியல. ஒரு PM Kisan திட்டத்தில் ஒவ்வொரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை வங்கி கணக்கில் 2000 ரூபா வரதா இருக்கலாம்.
நீங்கள் தம்பி என்ன கேட்டாலும் விவசாயி வந்து குறைந்தபட்ச ஆதார விலை தாருங்கள், குறைந்தபட்ச ஆதார விலை, உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு அந்த உற்பத்தி செலவுக்கு ஏற்றபடி எனக்கு ஒரு ஆதார விலை தாருங்கன்னு சொல்லி தான் ஒரு வருஷம் தாண்டி போராட்டம் நடத்திட்டு இருந்தான்.
ம். ஆதார விலை. ம். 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 ம்.
அவனுக்கு கொடுக்கல.
ம்.
ஆனால் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பொருள் வருதுன்னு இன்னைக்கு மறைமுகமாக மோடி அவர்கள் ஒத்துக்கிட்டார்.
அது ட்ரம்ப் விவகாரம் வந்தனால.
அப்போ அவன் வந்தாலும் மறைமுகமாக நேராக சொல்லலை, நாங்கள் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பொருளை தடுப்போம்னு சொல்லியோம்.
ம். ம்.
இந்த அரசு அதை ஒத்துக்கிடலை.
ம்.
இங்கே அது வாரதா நமக்கு தெரியாது, ஆனால் வருது, மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
நீங்கள் அபாயம் தான் நீங்கள் அவன் நீங்கள் அப்போ இவ்வளவு தப்பு நடக்குது.
இல்லை, அது பெரிய அபாயம் இல்லை சார். நீங்கள் குறிப்பிட்ட புள்ளி வந்து ரொம்ப. ம்.
அப்போ நீங்கள் நான் வந்து இங்கேருந்து முட்டை அனுப்புவேன்னு சொல்லலாம்.
ம். ம்.
இன்னொரு உண்மை உங்களுக்கு சொல்ல தம்பி, நாமக்கல்லேருந்து முட்டை போகுது.
ம்.
நான் சவால் விட்டு சொல்ல, நம்ம சாப்பிடக்கூடிய முட்டை இல்லை,
ஓ! ஓகே. ஆ.
100% சொல்ல, தெரிஞ்சுட்டு சொல்ல.
ம்.
வெளிநாடுகளுக்கு எந்த ரெசிடியூ இல்லாத, கெமிக்கல் ரெசிடியூஸும் இல்லாத அளவுக்கு அதற்கான தனி உணவு, இயற்கை உணவு மட்டும் கொடுத்து தனியாக கோழி வச்சு தான் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க.
ம். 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 ஓ! ஆர்கானிக் தான். ஓகே. ஆ.
ஏன் உங்கள் மக்களுக்கு இது மாதிரி கொடுக்க முடியலை? அப்போ இவங்க வந்து இப்படி எங்கள் மக்கள் எங்கள் மக்கள் நாங்கள் மக்களுக்கு செய்ய மக்கள் நல்லா பாதுகாப்போம், விவசாயம் நல்லா பாதுகாப்போம்னு சொல்வது முழுக்க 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 மோடியினுடைய ஒரு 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 அலங்கார பேச்சை தவிர அதுக்குள்ள எந்த உண்மையும் கிடையாது.
நிறைவா வந்துடுறேன் சார். ட்ரம்ப் விவகாரம் என்னதான் முடிவுன்னு நினைக்கிறீங்க? மோடி என்ன செஞ்சிருக்கணும், எதை தவற விட்டுட்டாரு?
ஸோ நீங்கள் வந்து எல்லோருடைய சந்தேகமும் இவங்களுடைய வெளியுறவு கொள்கைகளை எங்கேயோ தவறு இருக்குது.
ம். ஓகே.
நீங்கள் வந்து இந்திரா காந்தி அவர்கள் காலத்தை எடுத்துக்கிடுவோம், நேருடைய காலத்தை எடுத்துக்கொள்வோம், ஏன் கடைசியாக மன்மோகன் சிங் காலத்தை எடுத்துக்கிடுவோம்.
ம். ம்.
உலக அளவில் ஒரு பக்கம் அமெரிக்கா இருந்தால் ஒரு பக்கம் ரஷ்யா இருக்கும், கூடவே சைனா இருக்கும், அப்படிலாம் இருக்கும்.
ம். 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 ஆமா. ம்.
இப்போ நமக்கு சைனா இல்லை, ரஷ்யா இல்லை, அமெரிக்காவும் இல்லை.
ம். ம். ம்.
இப்போ பிரச்சனை வந்த நேரத்தில் சிரியா நமக்கு எதிராக ஓப்பனாக சொல்லிட்டு பங்களாதேஷுக்கு நடவடிக்கை தெரிஞ்சு நம்ம கூட இல்லைன்னு.
ம். ம். ம்.
அப்போ யார் நம்ம கூட இருக்கா?
தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறதா உணர்றீங்களா?
நிச்சயமா யார் நம்ம கூட இருக்கான்னு சொல்லணும் இல்லை, இந்த நாடு எனக்கு கூட இருக்குது, நான் ஒரு முடிவெடுத்தா என் கூட நிற்பான்.
ஓகே. ம்.
இப்போ இஸ்ரேல் வந்து அமெரிக்கா கூட
ஒருவேளை தன்னை நம்பி மோடி இருக்கலாம்ல. முன்னாடியெல்லாம் பழைய தலைவர்களுக்கெல்லாம் பக்கத்துல அண்டை நாடுகளோட உதவி தேவைப்படும்.
அது எப்படி தம்பி, அது புரியலை எனக்கு. நீங்கள் வந்து நம்ம இந்த சினிமா பார்த்த அந்த 23ஆம் புலிகேசி இல்லைனா நான் சினிமா பார்க்கறதில்ல, பட் கேள்விப்பட்டிருக்கேன், 2-3 சீனும் பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
இல்லை அது மாதிரி நம்ம தம்பட்டம் அடிக்கமா எப்படி என்ன?
ம்.
இப்போ நீங்கள் எங்கே குருவானீங்க?
ம்.
ரஷ்யா உக்ரைன் வர இவர் பேசி சால்வ் பண்ணாரா? இல்லை காசால மக்களுக்கு நியாயம் பேசி வாங்கி கொடுத்தாரா? இதை பேசினாரா?
பகல்காம் தாக்குதலே யாரும் நிறுத்தினாங்கன்னு பேசுவாங்க.
நீங்கள் உலக விஷயத்துல அவர் பேசலையே. நீங்கள் இந்திரா காந்தி அவர்கள் உலக அரசியல் பேச, நேரு உலக அரசியல் பேசினார். இந்தியாவிலிருந்து பலர்
ஆனா இந்திரா காந்தி அவர்களை நம்ம அப்படியே ஏத்துக்க முடியல. ஒரு எமர்ஜென்சி காலத்துல நிறைய திமுக தொண்டர்கள் தானே.
தமிழ் அதை நான் முழுக்க முழுக்க எதுக்கு நான் அதை பற்றி நான் பேச, நான் அவங்க வக்காலத்து வாங்கல.
இல்ல அதுதான் சொல்லுங்க.
இது ஒரு கம்பேரிசன் தான். நீங்கள் வந்து அவங்கெல்லாம் உலக அரசியலில் தலையிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இவர் எந்த நாட்டு அரசியலும் தலையிடல, போயிட்டு இருக்காரு.
இன்னொன்று பக்கத்துல சார், நம்ம இலங்கையில மீனவர்கள், தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுறாங்க. டெய்லி அன்றாட செய்தியா மாறி இருக்காரு. இலங்கைக்கு கூட இடையில போயிட்டு வந்தார்.
ம்
கடந்த புதிய அதிபர் பொறுப்பேற்ற பின்பு அவர் போயிட்டு வந்தார். அவர் இடதுசாரி அதிபர் தான் அங்கேயே பொறுப்பேற்றார். இனி இந்த பிரச்சனையே இருக்காது, ரெண்டு நாடும் நாங்கள் கூடி பேசிட்டோம் அப்படின்லாம் கூட அறிக்கைகள் வந்துச்சு நாளிதழில்.
ம்
ஆனாலும் இலங்கை பிரச்சனையே இன்னும் தீரல, மீனவர்கள் பிரச்சனை. இன்னொரு பக்கம் தமிழக முதல்வரும் கடிதம் எழுதிக்கிட்டே தான் இருக்காரு மத்திய அரசுக்கு, அதுவும் தீர்க்க முடியல. அது வந்து மத்தியில பாஜகவும் மாநிலத்துல திமுகவும் இரண்டு பேருடைய தோல்வியாகவும் அதை நான் பார்க்கலாம்.
நீங்கள் தம்பி, நீங்கள் நேஷ்னல் செக்யூரிட்டி சார்ந்த விஷயங்களை ஒரு மாநிலத்தை நம்ம ஃபிக்ஸே பண்ண முடியாது.
ம் ம் ஓகே ஓகே
மாநிலம் வந்து கேட்கலாம், வலியுறுத்த தான் முடியுமே தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
வலியுறுத்தும், ஓகே. ம்
அது ஓப்பன், நம்ம அதில் வந்து எது பேசுறது நமக்கு இல்லை.
ம் ம்
அது பாலிசியாக இருந்தாலும் சரி, இல்லை டைரெக்டாக டிப்ளமேட்டிக் தொடர்புகளாக இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே அது ஒன்றிய அரசு தான் செய்யணும்.
ம் ம் ஓகே.
இதை ஒன்றிய அரசு செய்திருக்கா. எந்த நாட்டோடு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இவங்க பேசியிருக்காங்க, தீர்த்திருக்காங்க, அவங்க பட்டியல் தர முடியுமா?
ஆனால் இலங்கைக்கு மோடி வந்து சொன்னார், இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காது அப்படின்னு அரசு தரப்புல இருந்து ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர்.
நீங்கள்
ஆனால் பிரச்சனை தொடருது. நான் தகவலுக்கு.
நீங்கள் நீங்கள் வந்து போன தேர்தலுக்கு முன்னால் பெரிய மாநாடு நடத்தி அறிவித்தாங்க, நாங்கள் வந்து பிரச்சனை தீர்ப்போம், இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு திமுக அரசு எதுவுமே பண்ணலைன்னு.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம்
இப்போ போயிட்டு வர்றாரு, ஒன்றுமே பண்ணலை.
ம்
நீங்கள் வந்து அவங்க வந்து டிப்ளமேசியில் அவங்க தோற்று போகிறாங்களா உள்ள கேள்வி இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் எழும்பி இருக்குது.
ம் ம்
அதை பல தரப்பில் பலரும் பேசிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
அது மிகப்பெரிய அளவில் இப்போ வெளிநாடு வெளியுறவை பற்றிலாம் சாதாரண மக்கள் பேசுறது, அது காமன் மேனுடைய இது வரல.
ம் ஆமாம். ம்.
பட்டு எல்லோரும் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்துட்டுருக்கு.
இல்லை, ஆனால் ஓட்டா நீங்கள் சொல்லிட்டீங்க, அது ஒரு மதம் ஜாதி ரெண்டு தீர்மானிக்குதுன்னு. ஓட்டா ஒரு தளத்தில் போவே இல்லைன்னா அவங்க ஏன் கவலைப்படணும் அதுக்குங்கிற ஒரு கேள்வி முக்கியமானதாக இருக்குல்ல. ஓட்டு அரசியல் அது எதிரொலிக்கலை, அப்போ பாஜக அது ஏன் கவலைப்படணும்?
தம்பி, நீங்கள் ஓட்டு அரசியல்னா தமிழ்நாட்டில் தான் எதிரொலிக்கலை, மீதி இடங்களில் அது மட்டும்தான் அவங்கள கை கொடுக்குது, கை கொடுக்குது, கை கொடுக்குது.
ஓகே. அகில இந்திய அளவில் எதிரொலிக்குது. அதனால தான் காங்கிரஸ் இவ்வளோ ஜெயிச்சதும்.
இப்போ தமிழ்நாட்டில் அவங்க வரணும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு நரேட்டிவ் நம்ம பண்ணது ஒரு சாதி வேறுபாடற்ற, சமய வேறுபாடற்ற சமத்துவமான சமூகம்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
எல்லோரையும் சேர்ந்த சமூகம்.
ம்
இதற்கு கவுண்டர் என்னது?
ஓகே.
சாதி சார்ந்த, மதம் சார்ந்த.
மதம் சார்ந்தது.
அதான் அவன் பண்ணிட்டு இருக்கு. அப்போ கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்த வெறியை உருவாக்க முடியுமா?
ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் சொன்னாங்க, நீ இந்த ஜாதியை தான் நீ படிக்கணும்னு.
ம் ம்
இப்போ இந்த கேள்வியை பலர் மூலமாக மாற்றி கேட்காங்க.
ஓகே ஓகே.
இந்த தொழில் மோசமானதா, அந்த தொழில் மோசமானதா கேட்காங்க.
ம் ம்
அப்போது அந்த அணுகுமுறையில் தான் மாற்றணும். அவங்க எதை கொண்டு வரணும்னு நினைக்காங்களோ அது ஒன்று தான்.
ஒண்ணுதான். ம்.
அப்போ இவங்க வந்து திரும்பவும் இங்கே இருக்கக்கூடிய சமத்துவ சூழலை, இங்கே இருக்கக்கூடிய அமைதியை, இங்கே இருக்கக்கூடிய சகோதரத்துவத்தை எப்படி சீர்குலைப்பது, அது மூலமாக எப்படி அவங்க வந்து ஒரு செக்ஷனை கையில் எடுப்பது, இதுதான் அணுகுமுறை.
ம். ம்.
இந்த அணுகுமுறை தான் அவங்க திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர இதை தாண்டி வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு.
ரொம்ப நன்றி. ஒரு நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, நிறைய விஷயங்கள் பகிர்ந்தீங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் பார்க்குற புள்ளி, ட்ரம்ப் இந்தியாவை எதிர்க்கிறப்ப நம்ம இந்தியாவுக்கு பக்கபலமா நிக்கிறோம். ஆனா அதை விட முக்கியமா இந்தியாவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த தேசிய மத்திய அரசு ஒன்றிய அரசு பக்கபலமா இருக்கணும் அப்படிங்கக்கூடியதை ரொம்ப அழுத்தமா பதிவு செஞ்சீங்க. ரொம்ப நன்றி. நிறைவான நேரம்.
வணக்கம்.